நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது நமது captain tv, இளைஞர்களின் இதய துடிப்பு.
அனைவருக்கும் வணக்கம். மனிதனுடைய கவலையை மறப்பதற்காக உருவாக்கப்பட்டதுதான் கலை. க வ லை, அதுல வா எடுத்துட்டா வர்றதுதான் கலை. என்னை பொறுத்தவரைக்கும் இந்த உலகின் முதல் கலைஞனே கடவுளாகத்தான் இருக்க முடியும். இல்லைன்னா இவ்வளவு வண்ணமயமான அழகான ஒரு இயற்கையான இந்த உலகத்தை அவரால் படைத்திருக்க முடியாது. அதனால இந்த உலகின் முதல் கலைஞனே கடவுளாகத்தான் இருப்பார் என்றேன். அதனுடைய இன்னொரு விஷயமாகத்தான் இந்த மேடையில ஒரு வியத்தக்க ஒரு விஷயத்த நம்ம இன்னைக்கு பார்க்கிறோம். அது என்னன்னு சொன்னா, இயேசுவை பாராட்ட புத்தர் வந்திருக்கிறார். பாஸ்டர் கிறிஸ்துதாஸ் அவர்களை பாராட்ட நம்முடைய எழுச்சி தலைவர் தலைவர் வந்திருக்கார். கிறிஸ்துதாஸ் அவர்களை பாராட்ட வந்திருக்கிறார். இன்னொன்னு, அழைக்கவில்லை என்றாலும் நாம் அவருக்காக நாம் திட்டமிடவில்லை என்றாலும் அவர் இங்கு வந்திருப்பார். காரணம் என்றதனால் இந்த படத்தினுடைய தலைப்பு நெஞ்சு பொறுக்குதில்லையே. இன்னைக்கு இந்த இந்தியாவிலேயே எதை வேணா
திருமாவளவன் அவர்களையும், இந்த திரைப்படத்தினுடைய தயாரிப்பாளர் கிறிஸ்துதாஸ் அவர்களையும், மேலும் இங்கே மேடையில் அமர்ந்திருக்கும் பெரியவர்கள் அனைவருக்கும் வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு, இந்த இன்று இந்த நிகழ்ச்சிக்கு அண்ணன் தொல் திருமாவளவனை கூப்பிட்டது எவ்வளவு பெரிய பொருத்தமாக இருக்கின்றது என்பதை நான் புதிதாக சொல்ல வேண்டியதில்லை. ஆரம்பத்திலிருந்து ஈழத்திற்காக தன்னுடைய போராட்டங்களை ஆரம்பித்து ஆரம்பத்திலிருந்தே ஈழத்துக்காக போராட்டத்தை ஆரம்பித்தவர். அதற்கு பின்னர்.
வணக்கம். மேடை பேச்சு புதுசு, நெஞ்சு பொறுக்குதில்லையே, நெஞ்சமே மறக்காத திரைப்படமாக மாற வேண்டும் என்றுதான் நான் ஆசைப்படுகிறேன். கல்லறைகளில் காலடிக்கு கீழே வைக்கிற காந்தல் மலர்கள் காற்றில் வருடுகிற போது கூட சத்தங்க காமல் உறங்குகிற உன்னத போராளிகள் எழுந்துவிடக் கூடாது என்பதற்கான மாதமாக கார்த்திகை மாதத்தில் இந்த நெஞ்சு பொறுக்குதில்லையே என்கிற திரைப்படம் வெளிவருவதை நான் மகிழ்ச்சியோடு வரவேற்கிறேன். திரைப்படத்தில் லிபியாவின் உமர் முக்தாருடைய திரைப்படம் பார்த்திருப்போம். அதில் சில காட்சிகள் இடம்பெறும். உமர் முக்தார் தனது சுதந்திர தாகத்திற்காக போராடுகிற போது படக்காட்சிகளில் படமாக்கியிருப்பார்கள். தூக்கு மேடையை ஏறுகிற போது உங்களுக்கு இறுதி ஆசை என்னவென்று கேட்பார்கள். அவர் சொல்லுவார், என் பாதங்கள் என் புண்ணிய தேசத்தில் படர்ந்து நான் சாக வேண்டும் என்று சொல்லுவார்.
அப்படி ஒரு நிபந்தனையை ஏற்க இயலாது என்று அங்கே இருந்த அதிகாரிகள் சொல்லுவார்கள். இருந்தாலும் அவருக்கு மரண தண்டனை கொடுக்கப்படுகிறது. அதை ஒரு சிறுவன் பார்த்து கொண்டிருந்த போது, ஐயா, நீங்கள் இந்த புண்ணிய தேசத்தில் போகப் போகிறீர்கள், உங்களுடைய கைகளிலே கிடக்கிற தடியை என்னிடம் தாருங்கள், அடுத்த கால போராட்டத்திற்கு நான் தயாராகிறேன் என்று சொன்னதைப் போல புரட்சியாளர் அம்பேத்கருடைய தடியையும் தந்தை பெரியாருடைய தடியையும் என் அரசியல் ஆசானாக விளங்கி கொண்டிருக்கிற அண்ணன் எழுச்சி தமிழர் அவர்களிடத்திலே இரண்டு தடிகளை கொடுக்கிறோம். இந்த தேசத்தை பாதுகாப்பதற்கான தடிகளை அந்த இரு மாபெரும் தலைவர்கள் உங்களிடத்திலே ஒப்படைத்திருக்கிறார்கள். இந்த தேசத்தை மீட்டெடுப்பதற்காக களத்திலே நீங்கள் அதிதீவிரமாக களமாடுகிற நேரத்தில் உங்களுடைய விரல் நுனியை பிடித்து விடுதலை கேட்பதற்காக நானும் பின்னால் வந்து கொண்டிருக்கிறேன் என்பதை என்னுடைய எழுச்சி தமிழர் தலைவர் அண்ணன் திருமா அவர்களுக்கு நெஞ்சார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். திரைப்படத்துறையின் தரைப்படை தலைமகனாய் விளங்கி கொண்டிருக்கிற என் தோழர், இருபது ஆண்டுகளுக்கு மேலாக ஒரு கரம் பிடித்து நடந்த என் இளவல் அண்ணன் வன்னியரசு தோழர் அவர்களே, இந்த இசை வெளியீட்டு விழாவிற்கு வருகை தந்திருக்கிற திரைப்பட முன்னோடிகளே, பெயர் சொல்லி அழைத்து பேசினால் எல்லோருடைய பெயரையும் அழைத்து பேச வேண்டும் நேரமின்மையால் அனைவரையும் இருகரம் கூப்பி வரவேற்று சிறிய உரையைத்தான் சொல்லுகிறேன். மும்பைக்கு பக்கத்திலே ஹாசாகரித்துவா என்கிற ஒரு தத்துவ ஞானி அடக்கமாயிருக்கிறான். அவன் சிறுவயதாக இருக்கிற போது தாயாருக்கு உடல்நலம் சரியில்லை, தண்ணீர் தாகம் எடுக்கிறது. தாய் கேட்கிறாள், தண்ணீரை கொண்டு வா என்று. ஓடோடி அடுப்படிக்கு நுழைந்த ஒரு குவளை தண்ணீரை எடுத்துக்கொண்டு ஓடி வருகிறான். தாய் அயர்ந்து உறங்கிக் கொண்டிருக்கிறாள். இரவு ஒன்பது மணிக்கு தாய் தண்ணீர் கேட்டாள். பத்தாகிறது, பதினொன்றாகிறது, நடிசி நடுநிசி ஆகிறது, மூன்றாகிறது, நான்காகிறது, விடுகிறது. சூரிய வெளிச்சம் ஓட்டை கூரையின் வழியாக கண்களிலே படுகிறது. என்ன மகனே, ஒரு குவளை தண்ணீரை வைத்துக் கொண்டு நிற்கிறாயே என்று கேட்கிறாள். நேற்று இரவு உங்களுக்கு தண்ணீர் தாகம் எடுத்ததாக சொன்னீர்கள், ஆகையால் ஒரு குவளை தண்ணீரை வைத்துக்கொண்டு உங்களது தலைமாட்டிலே இரவு முழுவதும் நிற்கிறேன் அம்மா என்று சொன்னான். ஒரு தாயை காப்பாற்றுவதற்கு இரவு முழுவதும் தண்ணீரை வைத்துக்கொண்டு காப்பாற்றிய ஹாசாகரித்துவாயைப் போல என் தமிழ் தேசத்தை காப்பாற்றுவதற்காக ஒரு குவளை தண்ணீரை மீண்டும் அண்ணா உங்கள் கரங்களில் தமிழ் தாய் கொடுத்திருக்கிறாள். இந்த தமிழ் தேசியத்தை எப்படியாவது காப்பாற்றுங்கள். என் இனமானத்துடைய தேசிய தலைவன் விட்டு சென்ற பணிகளை உங்களிடத்திலே ஒப்படைத்திருக்கிறார். அந்த திரைப்படத்துறைக்கு வர்றேன்.
அடிமை முறைகள் மிக அதிகமாக இருக்கிற இடம் ரெண்டு இடம். ஒன்று காவல்துறை, இன்னொன்று திரைப்படத்துறை. இந்த திரைப்படத்துறையில அடக்குமுறைகள் இருப்பதை அனைத்து சங்கங்களும் உடைத்தெறிய வேண்டும். சனாதனம் கோலோச்சி இருக்கிற இந்த திரைப்படத்துறையில் மிக கவனமாக காலடி எடுத்து வைக்கிற சூழலில் நாம் நின்று கொண்டிருக்கிறோம். ஒரு கதாநாயகன் நடிச்சா அவருக்கு வந்து துணிமணிலிருந்து, ஷூல இருந்து, செருப்புல இருந்து, தண்ணீர்ல இருந்து, திங்கிற பொருள் வரை எல்லாத்தையும் எடுத்து கொடுக்கிற ஒரு பல்வேறு மனிதர்களை நியமிச்சிருப்பாங்க. அந்த மாதிரி நடிகர்கள் கழிவறைக்கு போனா கால் கழுவுவதற்கும் உதவியாளரை யாராவது வச்சிருப்பாங்களா? ஆக ஒரு கதைநாயகன் இந்த தேசத்தின் மக்களுக்காக பயன்படக்கூடிய நல்ல கருத்துக்களை வழங்கக்கூடிய நடிகனாக மாற வேண்டும். அப்பொழுதுதான் திரை மிக சிறந்த இடத்திற்கு செல்லும். ஆகையால் திரைப்படத்துறையில் இருக்கிற சனாதன கோட்பாடுகளை உடைத்தெறிய வேண்டும். அது முதலாவது கோரிக்கையாக அண்ணன் எழுச்சி தமிழர் அவர்களிடத்திலே நான் அனுமதி பெற்று சொல்லுகிறேன். மோசமான அடக்குமுறைகள் திரைப்படத்துறையில தான் இருக்கு. ஆகையால் இந்த நெஞ்சம் மறப்பதில்லை திரைப்படத்தில் பணியாற்றிய அனைத்து போராளிகளுக்கும் இந்த நெஞ்சம் மறப்பதில்லை மாபெரும் வெற்றியடைய வேண்டும். நல்ல இசையை கோர்த்திருக்கிறார் இசையமைப்பாளர், அவருக்கு நெஞ்சார்ந்த வாழ்த்துக்கள். நான் கூர்ந்து கவனிச்சேன். அது மட்டுமல்ல, இந்த திரைக்காவியத்தில் பின்னணி காட்சிகள் ரொம்ப அழகாக அடுப்பறையில வந்து மிளகு அப்படின்னு சொல்லி எழுதி வைக்கிற ஒரு டப்பாவை அடையாளப்படுத்தியிருப்பாங்க. அப்ப எந்த அளவுக்கு அவர்கள் பின்னணி அந்த காட்சிகளை உருவாக்குவதற்கு முயற்சித்திருக்கிறார்கள் என்பதை தெளிவாக தெரிகிறது. ஆகையால் ஒவ்வொரு அசைவுகளும் இந்த திரைப்படத்தினுடைய முன்னோட்டத்தில் காண்பிக்கப்பட்டிருக்கிறது. இந்த திரைப்படம் மிகச்சிறந்த வெற்றி அடைய வேண்டும். அதற்கு உலகமெல்லாம் பரவியிருக்கிற தமிழர்களுடைய நலன் சார்ந்தவனாக நான் வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம்.
என் நாடி நரம்புகளில் பின்னி பிணைந்திருக்கிற ரத்த நாளங்களில் குதித்து ஓடிக்கொண்டு இருக்கின்ற குருதி அணுக்களில் குடியிருக்கும் என் தாயே தமிழே, என் திருவடி வணக்கம். நான் விரும்புகின்ற நேசிக்கின்ற சில தலைவர்களில் முக்கியமானவர் தான் திருமாவளவன். அவரை ஏன் நேசிக்கின்றேன், ஏன் விரும்புகிறேன் பல காரணங்கள் இருக்கின்றது. அவர் பேசுகின்ற பேச்சு அனைத்தும் ஆவணம் இல்லாமல் எந்த தர எந்த தரவுகளையும் அவர் கூற மாட்டார். ஒவ்வொன்றிலும் தரவுகள் இருக்கும். அதே அதே போல மொழி காப்பதில், இனம் காப்பதில் முன் நிற்கின்றார். இதெல்லாம் எல்லாருக்கும் வருவதில்லை, ஒரு சில பேருக்கு வரும். அந்த சில தலைவர்களில் ஒரு தலைவர் தான் மதிப்புக்குரிய விடுதலை சிறுத்தைகள் இயக்கத்தின் தலைவர் திரு திருமாவளவன் அவர்கள்.
இங்க நான் என்னமோ நினைச்சு பேசணும்னு நினைச்சேன். நான் தலைமை தாங்கி இருக்கிறேன், இது பூரா எல்லாரையும் நான் வரவேற்று பேசணும். ஆனா இப்ப அதுக்குரிய நேரம் இல்லை. ஏன்னா அண்ணனுக்கு பணிகள் ஜாஸ்தி இருக்குது. ஒண்ணு மட்டும் ஏன் அவரை நேசிக்கணும்னு ஒரு முக்கியமான ஒரு ஈடுபாடு எனக்கு உண்டு. ஏன்னா அவர் இவ்வளவு பேசுவார். எனக்கு ஒன்னே ஒண்ணுதான் அவர் மேல ரொம்ப ஆரம்பத்துல ரொம்ப பிடிச்சது என்னன்னா, ஒரு கூட்டம் கூட்டினாருங்க, ஐயாயிரம் பேரை திட்டினாரு, அத்தனை பேருக்கு தமிழ் பேரை மாத்தினாரு. யார் செஞ்சிருக்கிறா? அவங்க அப்பா தொல்காப்பியன்னு மாத்தினாரு. அந்த பக்கத்துல இருக்கிறாரு பாருங்க, அவர் பேர் ஒரிஜினல் பேரு எனக்கு என்னன்னு தெரியாது, வன்னியரசு. அதே மாதிரி நீங்க சோறு விளம்பரம் எல்லாம் பாருங்க, எங்க பார்த்தாலும் ரமேஷ் குமேஷ் அவன் இவன் என்னென்னமா இருக்கும். ஆனா இவங்க கட்சி சுவர்ல பாருங்க, சிந்தனை செல்வன், வன்னியரசு, சிற்பி, என்னென்னமா அத்தனை தூய தமிழ் பேர்கள். அதனாலதான் எனக்கு அவர் மேல ரொம்ப ஈடுபாடு. அவர் உண்மையை தான் பேசுவார், பெரும்பாலும் உண்மையை பேசுவார். அவர் எதையும் பேசாத உண்மைகள் கிடையாது. அவர் பாராளுமன்றத்துல பேசுனா பாத்தீங்கன்னா அத்தனைக்கும் ஆவணம் இருக்கும், யாரும் பதில் சொல்ல முடியாது. இப்ப நான் கூட இந்த சில கருத்துக்கள் சொல்ல நினைச்சேன், ஆனா அவர் பணி இருக்கனால என்னால சொல்ல முடியவில்லை. அதனால அடுத்த ஏதாச்சும் சந்தர்ப்பங்கள் இருந்தால் அதுல நான் அறிவியல் பத்தி சில அவர்கிட்ட, ஏன்னா அவர் பேசுறதெல்லாம் அறிவியல் சம்பந்தம் பேசுவாரு. அவர் சொல்ற ஒவ்வொன்றும் இந்த திராவிடத்தை பத்தியோ தமிழ் தேசிய பத்தியோ திராவிட கருத்தியல்னு சொல்லுவாரு. அதெல்லாம் எவ்வளவு அவர் அற்புதமான ஆவணத்தோடு பேசுறாரு. இந்த புராணங்களை வச்சுக்கிட்டு இவங்க அடிக்கிற கூத்து இருக்குது பாருங்க. இப்போ ஒரு மத்திய அமைச்சர் சொல்லியிருக்கிறாங்க, ஏன் முனிவர் ஒருத்தர் விமானத்தை ஏற்கனவே ஐயாயிரம் ஆண்டுக்குள்ள கண்டுபிடிச்சிட்டாருன்னு. ஏன்னா பதினோராயிரத்துக்கு மேல போனா சுவாசிக்க முடியாதுங்க. அது இங்கேயே நிறைய பேர் இப்போ ஆக்சிஜன் இதை வச்சுதான் சுவாசிச்சுட்டு இருக்கிறாங்க. இந்த காலகட்டத்தில் யாராச்சும் வானத்துல பறந்து போக முடியுமா மாஸ்க் இல்லாம? இல்லை அதுக்கான தரவுகள் ஆவணங்கள் எங்கேயா இருக்குதா? சரி இதை விடுங்க, அவருக்கு பணி நிறையா இருக்குது. இருந்தாலும் இவர் நம்ம சுபாஷ் ஒரு கருத்து சொன்னாரு சார், ஒன்னே மட்டும் சொல்றேன், இப்பதான் அண்ணன் சொல்லிட்டு இருந்தேன். சங்கங்கள் வந்து கட்டுப்பாடும் கடமை உணர்வும் இருக்கணும். தலைவர்களை பொறுத்தா, அதுல இருக்க உறுப்பினர்களை பொறுத்தா, இந்த திரையுலக சதவங்க சங்கங்கள்லாம் இவர் நிறைய விஷயங்களை செதறி அடிக்கணும்னாரு. அவர் முகிலனே யாரோ சொன்னாங்க. ஆனா சங்கங்கள்லாம் செதறி கிடக்குது. ஒரு சங்கம் ரெண்டு சங்கம் இல்லைங்க, ஒவ்வொரு சங்கத்தையும் உடைச்சிட்டாங்க. இப்படி இருக்கும்போது எங்க ஒற்றுமை வருது சொல்லுங்க? நம்ம என்ன செய்யறது? அநியாயம் நடக்குது, கமலக்கண்ணன் சொன்ன மாதிரி எல்லாம் நடக்கத்தான் செய்யுது. யாரு காப்பாத்துறது? அரசியல்வாதி வந்து நீங்க திருந்தினா திருந்திவாங்க நம்மால. இப்ப எனக்கு தெரிஞ்சு ஒவ்வொரு நடிகருக்கும் நடிகைக்கும் கூட வர அவர் உதவியாளர்கள் சம்பளம் ஒரு கால்ஷீட்டுக்கு அறுபதாயிரம் ரூபாய் ஆகுது. இதை கொடுக்காதீங்கன்னா இருந்தாலும் கேட்டுருவாங்களா? சம்பளத்தை குறைச்சுனா குறைச்சு கொடுத்துருவாங்களா? இங்க நூறு கோடினா அடுத்த நாள்னா நூத்தி இருபத்தஞ்சு கோடி கொடுக்குறேன், நீங்க கொடுங்க, நான் அதை பிளாக்ல கொடுத்துருங்கம்பாங்க. இது நடைமுறை தான். இதை போய் அவர் திருமாவளவனோ இல்லை முதல்வர் அவர்களோ இல்லை துணை முதல்வர்களோ திருத்த, அவங்களாம் கலை உலகத்திலிருந்து வந்தவங்க தான். எப்படி கேட்பாங்க? இது நம்ம தான் முதல்ல திருந்தணும். என்று நம்ம பணம் வாங்காம ஓட்டு போடுறோமோ அன்னைக்கு தான் இந்த த தயாரிப்பாளர் சங்கமும் நம்ம தொழில்துறையும் நல்லா இருக்கும். நம்ம பணம் வாங்கக்கூடாது, ஏழை பாளைகள் வாங்குறத வச்சு விட்டுருங்க. ஒரு தயாரிப்பாளர் என்பவன் யாரு? பணம் கொடுத்து பணம் நம்மளே போய் பணம் வாங்கிட்டு ஓட்டு போறோம். இது எங்க போய் சொல்றது சொல்லுங்க. இப்ப சமீபத்துல இப்ப பாத்துறீங்க, எவ்வளவு ஒரு கல்யாணங்கிறது, நீங்க திருமணத்துங்கிறது ஒவ்வொரு திருமணத்துல நீங்க பார்த்துருப்பீங்க. நம்ம வீட்டு பிள்ளைங்க விளையாண்டுக்கிட்டு இருக்கோம், இளைஞர்கள் பேசிக்கிட்டு இருப்பாங்க, சீட்டாடிக்கிட்டு இருப்பாங்க, எவ்வளவு சந்தோஷமா இருக்கும். அப்படிப்பட்ட கல்யாணத்தை எடுத்து அதை கொண்டு போய் டிவி இதுல விற்கிறாங்கன்னா நம்ம என்ன சொல்றது? அந்த விற்கிறதுல சண்டை. இந்த திருமணத்தை நீங்க விற்கிறீங்களோ, நாளைக்கு எதை நீங்க விற்க மாட்டீங்க? எவ்வளவு கொடூரம் இது. நம்ம எதை நோக்கி நம்ம போய்கிட்டு இருக்கிறோம்? இதெல்லாம் முதல் நம்ம திருந்திட்டு நம்ம தலைவர்கிட்ட போய் சொல்லி, ஐயா எங்களுக்கு இப்படியெல்லாம் நடக்குது, நாங்க ஒரே ஒருவரா எழுப்பி சொல்கிறோம், எங்களுக்கு நீங்க திருத்தி கொடுங்கன்னா அவங்க கண்டிப்பா செய்வாங்க. நம்ம முதல்வரும் செய்வாரு, துணை துணை அவங்களுக்கு துணையா அவர் இருப்பாரு. நான் அவர்கிட்ட ஏற்கனவே கேட்டுக்கிட்டேன், நீங்க எப்பயும் கூட துணையா இருக்கணும். ஏன்னா நீ அவங்களால தமிழ் இனம் காக்க முடியும், மொழி காக்க முடியும். திராவிட தேசியம் விட்டுருங்க, அது வேற, அது பிரச்சனை வேற. அதை எல்லாரும் உட்கார்ந்து பேச வேண்டியது, சும்மா குழப்பிக்கிட்டு இருக்கிறாங்க. எல்லாரும் ஒண்ணுதாங்க. தெலுங்காரங்களை வட்டி விட்ட முடியுமா? ஏன் தெ தெலுங்காரா நம்ம தமிழ்ல இருந்து பிறந்தவங்க தெலுங்கு என்ன பேசுங்கன்னு பாருங்க, தெலுங்கை பிரிச்சு பாருங்க, சமஸ்கிருதமும் தமிழும் தான் இருக்கும். நீங்க மலையாளி பேசுற பாரு, அவன் தான் தூய செந்தமிழ் பேசுறான், நம்ம கொடுந்தமிழ் பேசிருக்கிறோம். நம்ம தண்ணிங்கிறான், அவன் வெள்ளங்கிறான், நீ நம்ம சொல்லுங்கிறான், அவன் பறையன்னு சொல்றான். எல்லாம் செந்தமிழ். இவங்களால விளக்க முடியாது, ஒன்னோட ஒண்ணு கலந்துட்டான். இது யதார்த்தம். கலப்பு கலப்பு தான் மாற்றம். ஆயிரத்தி முன்னூத்தி எழுபத்தி ஒன்பது கோடி ஆண்டுகளுக்கு முன் இந்த எண்ணெய்க்கு பிரபஞ்சம் பிறந்து அதில் கலந்து கலந்தான் கெமிக்கல் உருவாச்சு. நம்ம தண்ணி ஹைட்ரஜன் ஆக்சிஜன் கலந்துதான் தண்ணி, கலப்பு இல்லாட்டி ஒண்ணும் இல்லை, அது மாற்றம். அதனால இதெல்லாம் ஒரு விரிவான இது, இது இங்க சொல்றதுக்கு இல்லை. ஆனா அதனால இந்த விழாவிற்கு நான் இந்த படத்தை பத்தி சொல்ல வந்துட்டேன். இந்த தம்பி நம்ம சங்க சங்கத்தில் தான் மெம்பரா இருக்கிறாரு. ஆனா ஒரு அற்புதமான ஒரு சின்ன பட்ஜெட்ல ஒரு அழகான ஒளிப்பதிவு நான் ரசிச்சு பார்த்தேன். ஏன்னா நாங்கெல்லாம் நிறையா படம், நானும் படம் எடுத்துக்கிட்டு இருக்கிறேன் சின்ன பட்ஜெட்ல. எனக்கு ஓரளவு அளவுகோல் இருக்குல்ல, இதெல்லாம் என்னென்ன கேமரா யூஸ் பண்ணிருக்காங்க எல்லாம் எனக்கு தெரியும். ஆனா உண்மையில அழகான ஒளிப்பதிவு ஒளிப்பதிவு எல்லாமே மியூசிக் நல்லா பண்ணியிருக்கிறாங்க. அதை விட நடிகர்லாம் வந்து அந்தந்த கேரக்டருக்கு என்ன தர்ம சங்கடம்னா எத்தனையோ பேர்ட்ட சொன்னேன், ஏன் வயசுக்கு ஏற்ற கேரக்டரை பண்ணுங்க அப்படின்னா கேட்க மாட்டேன். நான் நாற்பத்தஞ்சு வயசுல ஹீரோவா நடிக்கிறான், நான் போய் இப்போ ஹீரோ நடிக்கலாம், ரஜினி நடிக்கிறான், ரெண்டு டை அடிச்சுட்டு போய் நடிக்கலாம். நானே ஜமீன் கோட்டை என்ற படத்துல ஹீரோ நடிச்சு பெரிய வெற்றி அந்த படம். ஆனா நான் அந்த பொண்ணை தொடக்கூட மாட்டேன். ஏன்னா எனக்கு அப்போ வயசு நாற்பத்தி நாலு. ஏன்னா நாற்பத்தி நாலுல போய் எப்படா நம்ம டான்ஸ் ஆடுறது, பொண்ணை போய் தொடர்றதுன்னு தொடவே இல்லை ஹீரோயினியா. ஒரே ஒரு இடத்துல நான் தாலி கட்டுவேன், அவ்வளவுதான். அதுக்கேற்ற அந்த படம் பெரிய வெற்றி அடைச்சு. எந்த இடம், எந்த கேரக்டர், யாரு யாரை செய்து எதை செய்யுதுன்னு சொல்லி யோசிச்சு எடுத்தா நமக்கு வெற்றி அடையும். அது மாதிரி இந்த படத்துல இது கா காதல் படம், காதல் மலர்கின்ற படம், நல்ல ஆளுங்களை போட்டுக்கிறாங்க.
ஹீரோவும் நல்லா இருக்கிறாரு, ஹீரோயின் நல்லா இருக்கிறாங்க, எல்லாம் நல்லா இருக்கிறாங்க, எல்லாம் நல்லா இருக்குது. இதை பார்க்கும்போது என் நெஞ்சு பொறுக்குதுல, நெஞ்சு ஆனந்தமாக இருக்குது. என்ன அதனால தம்பி அசோசியேஷன் வந்தார், டிஸ்ட்ரிபியூட்டர் அசோசியேஷன் வந்தார், முரளி வந்தார், இவருக்கெல்லாம் ரொம்ப சப்போர்ட்டாக இருக்கிற முரளி முரளி வந்தார், வந்து பேசுனாங்க. தம்பி இந்த சூழ்நிலை இப்படி இருக்குது, இதனால் இதை பார்த்து பெறுங்க சொல்லி அவங்களுக்கு நான் அட்வைஸ் பண்ணிக்கிறேன். அதுபடி நடந்து அவர் பெரிய வெற்றியை பெற்று முதலீடுகள்லாம் திரும்ப பெற்று இந்த களத்தில் வந்து இருக்கிற அந்த தொழில்நுட்ப கலைஞர்கள், நடிகர்கள், நடிகர்கள் அத்தனை பேரும் பெரும் வாழ்வாங்கு வாழ வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
Good afternoon. எனக்கு இதுதான் ஃபஸ்ட்டு எக்ஸ்பீரியன்ஸ் லைக் ஸ்டேஜில் நின்று பேசுகிறது. ஸோ எனக்கு ரொம்ப நர்வஸாக இருக்குது. ஏன்னா இவ்வளோ முன்னாடி நம்ம ஒரு சின்ன சின்ன பாட்டு இதெல்லாம் நம்ம வீட்டில் உட்காந்து பண்ணி பார்த்துப்போம். ஆனால் இது எனக்கு ஃபர்ஸ்ட் டைம் நம்ம ஒரு பண்ண படம் இங்கே இருக்குது, இத்தனை பேர் பார்க்குறீங்க, என்ன உங்களுக்கு தோணிட்டு இருக்குன்னு தெரியல. ஆனால் எனக்கு நிறைய தோணிக்கிட்டு இருக்கு, என்ன பேசணும்னு எனக்கு தெரியல, ரொம்ப நர்வஸாக இருக்கேன். நான் முதல்ல வந்து அண்ணா நம்ம தலைவர் திருமாவளவன் ஐயா நாங்கள் நான் போய் ப பார்க்குறப்ப எங்கள் எங்கள் மனசில் ஓடிக்கிட்டு இருந்தது ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, எனக்கு இதுதான் முதல்ல கிடைச்ச வாய்ப்பு. ஒரு பத்து பன்னெண்டு வருஷம் ரொம்ப கஷ்டப்பட்டு பண்ண படம் வாய்ப்பு கிடச்சி. அப்போது நம்ம ஈஸியாக வந்து ஒரு லவ் ஸ்டோரியோ இல்லை ஒரு ரோம் காம் காம் அந்த மாதிரியான ஜேர்னல்ஸ் நம்ம செலக்ட் பண்ணியிருக்கலாம். பட் அடுத்தது கிடைக்குமா கிடைக்காதுன்னு தெரியாது. உண்மையாகவே கலையை நேசிக்கிறேன்றனால நானும் என்னுடைய சகோதரர் கவி வந்து நாங்கள் ரெண்டு பேரும் ஏழு எட்டு வருஷத்துக்கு முன்னாடி டிசைட் பண்ணது அப்போவே, என்னைக்கே ஒரு நாள் படம் பண்ணுவோம்டா, அன்னைக்கு நீ எந்த ஊரில் இருந்தாலும் சரி நான் எந்த ஊரில் இருந்தாலும் சரி, நம்ம பண்ணுறப்போ ஒருத்தர் ஒருத்தர் கான்டாக்ட் பண்ணிப்போம், பண்ணுறது ரெண்டு பேரும் சேர்ந்து படம் பண்ணுவோம். ஆனால் இப்போ நிறைய டியூல் டைரக்டர்ஸ் இருக்காங்க, அவங்க அவங்க பேர் போட்டுப்பாங்க. ஆனால் நம்ம அப்படி வேண்டாம், நம்ம இத்தனை வருஷம் காத்து ஒரு படம் பண்ணுறோன்னா இருவருமே போவோம், இது யாரும் பண்ணலை நம்ம பண்ணுவோம், பேர் அவங்களுக்கு வேணும் வேணான்றது இல்லை, எங்களை எங்களை பொறுத்த வரைக்கும் அந்த இருவர் ஒரு கலையை கொடுத்துருக்குறாங்க, அதை நீங்கள் பார்த்து ரசிக்கிறீங்க, ஸோ இப்படியே நம்ம கேரி பண்ணோம்னு சொல்லிட்டு நாங்கள் ஒரு கதையை டிசைட் பண்ணோம். என்னன்னா பண்ணுறது ஒரு படம், அடுத்தது நம்மளுக்கு கிடைக்கும் கிடைக்காதுன்றதுலாம் ரெண்டாவது. ஆனால் சோஷியல் மெசேஜ்னு ஒன்று இருக்கணும். இதில் மெசேஜ்னு நம்ம கற்றுக்கிற விஷயங்கள் நிறையா இருக்காது, ஆனால் உங்களுக்கு தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயங்கள் நிறையா இருக்குது. நம்ம இப்போ எல்லாமே மொபைல் ஃபோன்ஸில் இருக்கிறோம், வேலை பார்க்குறோம், வீட்டுக்கு வரோம், நம்மளாம் லவ் பண்ணியிருப்போம், லவ் பண்ணவங்களை கல்யாணமும் கட்டியிருப்போம். ஆனால் இந்த மாதிரியான சொசைட்டிக்கு நடுவில் ஒரு கூட்டம் இருந்துக்கிட்டு இருக்கு. அவங்க ஒன்றுமே அவங்களுக்கு உண்டான ஃப்ரீடம் கிடைக்க மாட்டேங்குது. அவங்க லவ் பண்ணி கல்யாணம் கட்டிக்கிட்டாங்கனாலும் இல்லை லவ் பண்ணிக்கிட்டு இருக்கிறப்பவே இல்லை லவ் சொல்றதுக்கே பயமா இருக்கிற ஒரு சில சில பிரச்சனைகள் இந்த சமுதாயத்தில் போயிட்டு இருக்கு. ஸோ நாங்கள் டிசைட் பண்ணி எப்படின்னா ஒரு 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 குளோபலாக நடக்கிற இஷ்யூ, இது வெறும் தமிழ்நாட்டையோ இந்தியா மட்டும் கிடையாது, இது உலகம் ஃபுல்லாக நடக்கிற ஒரு குளோபல் இஷ்யூவை நம்ம கொஞ்சம் ஒரு எக்ஸ்பெரிமெண்டலாக ஒரே ஒரு வீட்டுக்குள்ளே சொல்லுவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் டிசைட் பண்ணது. ஸோ இதுக்கு எங்களுக்கு ஸ்ட்ராங்காக சப்போர்ட் பண்ணது, நிறைய சேலஞ்சஸ் இருந்துச்சு. எங்கள் ப்ரொடியூசரை கன்வின்ஸ் பண்ணுறது வந்து இப்போ இருக்கிற டிரெக்டர்ஸுக்கு ரொம்ப டஃப், கிடைக்க மாட்டாங்க. பணம் இருக்கிறவங்க தெரிஞ்ச ஆர்டிஸ்ட்டை வச்சு போடணும், இல்லை யாருன்னா ஒருத்தர் படம் பண்ணிட்டு வந்திருக்கோம். இப்படி இருக்கிற ஒரு சுச்சுவேஷனில் எங்கள் அண்ணா வந்து அண்ணா எனக்கு வந்து நான் ரொம்ப சின்ன பையன்லேருந்து தெரியும். ஸோ அவர் ரொம்ப கன்சிஸ்டன்சி பார்த்துட்டே இருந்தார். இவன் எதுவுமே இல்லை, நான் எந்த ஒரு வேலைக்கு போவேன், எனக்கு ஒரு சின்ன ஒரு ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் பிரச்சனை இருந்துச்சுன்னா ஏதோ ஒரு வேலைக்கு போயிடுவேன். போயிட்டு ஒரு மாதம் சம்பளத்தை வாங்கிட்டு ரெசிக்னேஷன் போட்டு நான் வந்துடுவேன். எனக்கு சினிமா அப்படி தான், எனக்கு அது அதில் மட்டும்தான் எனக்கு மைண்டு போகும். அந்த அந்த கன்சிஸ்டன்சி பார்த்துட்டே இருக்கிறப்ப கொஞ்ச நாள் கொஞ்சம் வருஷம் கழிச்சு அப்புறம் நான் சொன்னேன், அண்ணா நீங்கள் ஒரு சப்போர்ட் பண்ணுங்கண்ணே அப்படின்னு சொன்ன பிறகு கதை என்ன அப்படின்னு கேட்டேன்னா, நான் இந்த இந்த மாதிரி நான் கதை இது இதெல்லாம் இருக்கணும்னு அண்ணன் வந்து மறுபேச்சு எதுவுமே கேட்கல. நீ பண்ணிடு, நீ கான்ஃபிடென்ட்டாக இருக்கியா, நான் வா டெஃபினட்டாக நான் உனக்கு இது பண்ணுறேன், நீ இது ஒன்றால் முடிக்க முடியுமா அப்படின்னோடனே, ஆனால் என்கிட்ட ஒரு சின்ன சின்ன பிளான்ஸ் இருக்குன்னா நம்ம அந்த மாதிரி பிளான்ஸ்லாம் நம்ம எக்ஸிக்யூட் பண்ணோன்னா கண்டிப்பாக இந்த படத்தை நான் யாருன்னு தெரியாது, ப்ரொடியூசர் அண்ணன் இந்த உலகத்துக்கு யாருன்னு தெரியாது. இந்த கதையை நம்ம கொண்டு போகணுன்னா நிறைய பேர்த்துக்கு தெரிய வைக்கணும்னா இந்த மாதிரியான சோஷியல் இஷ்யூஸை ஹேண்டில் பண்ணுற ஒரு பெரிய பவர்ஃபுல்லான மென் நம்மளுக்கு வேணும்னே, அவங்கள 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 நம்ம நோக்கி போகணும் அப்படின்னு சொல்லிட்டு படம் முடிச்சாச்சு. முடிச்சுட்டு சப்போர்ட் பண்ணிட்டு வந்தாச்சு. அப்புறம் அண்ணன் வந்து எங்களுக்காக நாம் எப்படின்னா வெளியே போயிடணும், போ போகிறது தாண்டி இந்த கதை இந்த மெசேஜ் வந்து மக்களுக்கு போய் சேரணும்னு சொல்லிட்டு எங்களை விட்டுட்டு ரெண்டு மாசமா ரெண்டு மாசமா சென்சர் வந்துட்ட பிறகு அண்ணனை கான்டாக்ட் பண்றதுக்கு அவ்வளோ முயற்சிகள், இங்கே அங்கே நிறைய முயற்சி பண்ணோம். ஃபைனலாக அண்ணன் வந்து நம்ம தலைவரை மீட் பண்றப்ப எங்களை கூட்டி போனப்ப நாங்கள் சொன்னோம், உங்களை வச்சு தான் இது பண்ணணும் அப்படின்னு சொல்லி இந்த ஃபங்க்ஷனுக்கு அவங்க ஆக்சுவலி ஒத்துக்கிட்டாங்க. என்னென்ன கான்செப்ட் அந்த மாதிரி பேர். இதில் நான் மெயினாக நான் சீக்கிரம் முடிச்சுக்கிட்டேன் ஒன் மினிட்ல. எனக்கு என்னென்னா இந்த படத்தில் எனக்கு ரொம்ப பெரிய சப்போர்ட் வந்து கவி. அவன் நான் எப்படியோ அப்படி தான் அவன் அவன். ரெண்டாவது எனக்கு ரொம்ப பெரிய பலம் வந்து அப்துல், எங்கள் படத்தோட கேமராமேன். இந்த படத்தில் நடித்தவங்களும் வேலை பார்த்தவங்களும் எல்லாருமே டெபியூ தான். யாருமே இதுக்கு முன்னாடி இன்னொரு படத்தில் அந்த அந்த டெக்னீஷியனாக ஒர்க் பண்ணது கிடையாது. அசிஸ்டன்ஸாக ஒர்க் பண்ணி உள்ளே வந்தவங்க தான். விஷுவலாக அந்த பையன் அப்துல் வந்து நீங்கள் நான் சீரியஸாக அடுத்தது யாருன்னா பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் ஒரு டெஸ்ட் வச்சு பாருங்கள், அந்த பையன் ஜெயிச்சிருவான். நீங்கள் என்னென்ன சொல்லுங்கள், கலர் சொல்லுங்கள், என்னென்ன சொல்லுங்கள். நான் அவங்க கூட கொஞ்ச நாள் தான் ஒர்க் பண்ணேன். பார்த்தப்பே நான் அங்கேயே சொன்னேன், என்னைக்கே ஒரு நாள் நம்ம படம் பண்ணுவோம், ஏன் எனக்கு பண்ணுறப்ப நீ தான் எனக்கு கேமராமேன் அப்படின்னு சொல்லி டிசைட் பண்ணேன். அடுத்த படமும் பிஸியானாலும் சரி அவனுக்காக நான் வெயிட் பண்ணி தான் அடுத்த படம் போவேன். எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்கான பிலீவர் நான் அப்துல்க்கு, என்னோட கேமராமேனுக்கு. அடுத்தது இந்த படத்தினுடைய நாயகன் நம்ம எம்எல் சுதர்ஷன் மியூசிக் டைரக்டர், அவருக்குமே இந்த படம் புதுசு தான். நிறைய டெக்னிக்கலாக கொஞ்சம் நல்ல சவுண்ட் உள்ள ஒரு பார்ட்டி தான் அவர். அவரும் வந்து எப்படின்னா நாங்கள் இந்த கதை அவர்கிட்ட சொல்கிறப்ப எனக்கு கொஞ்சம் அங்கங்கே சஜஷன்ஸ் கொடுத்து கொஞ்சம் ஹெல்ப் பண்ணிட்டு மியூசிக் ரொம்பவே நல்லா பண்ணியிருக்காங்க. நீங்கள் படத்தில் பாருங்கள். அடுத்தது வந்து ஆர்டிஸ்ட், என்னுடைய தம்பி கூட பிறக்காத தம்பி மாதிரி என்னுடைய அரவிந்த். அவன் எனக்கு ரொம்ப பெட்டு. எங்கள் படத்தில் ஒன்றும் டைம் கிடச்சிச்சுன்னா நிறைய சொல்லுவேன். ஆக்சுவலி அவனை நான் ஷூட்டிங் ஸ்பாட்டில் தான் ஃபஸ்ட்டு டைம் பா பார்க்குறேன்னு. அடுத்தது என்னோட ஹீரோயின் சந்தியா, இது புவனேஸ்வரி, கேரக்டர் பேர் சந்தியா அப்படியே வரும். எனக்கு அவ்வளோ அவ்வளோ நான் பார்க்குறப்ப ஒர்க் பண்ணுறப்ப ரொம்ப ஆத்மார்த்தமாக அந்த கேரக்டருக்குள்ள பூந்து தான் எல்லாமே ஒர்க் பண்ணது. எல்லாமே யங்ஸ்டர்ஸ் இந்த படத்தில். அடுத்தது வந்து காளிதாஸ், எங்களுடைய இன்னொரு சப்போர்ட்டிங்கான ஆர்டிஸ்ட். அப்புறம் நித்யா. நித்யா வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் ஒரு ஃப்ரெண்ட்லியான ஆர்டிஸ்ட், டைரக்டருக்கு ஏற்ற ஒரு ஆர்டிஸ்ட் அந்த பொண்ணு. ரொம்ப ஃப்ரெண்ட்லி, நல்லா ஒர்க் பண்ணுவா. நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ அந்த ஒர்க்கை முடிச்சுட்டு தான் அடுத்த வேலைக்கு போவா. தூங்க மாட்டா. விடிய விடிய ரெண்டரை கால் ஷீட் போனது, அதை விடிய விடிய பண்ணா. ஸோ அவளுக்கும் நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அண்ணன் மிச்சதை நான் யாருன்னா மறந்துருந்தேன்னா எனக்கு சாரி, நான் நர்வஸில் இருக்கிறேன். நம்ம தனியாக பேசுகிறப்ப வேணா கேட்டுங்க, நான் எல்லா டீட்டெயில்ஸும் சொல்கிறேன். எனக்கு இந்த வாய்ப்பு கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி. ப்ளீஸ் இந்த படத்துக்கு ஆதரிங்க. சின்ன படம் பெரிய படம்னு பார்க்காதீங்க. இது ஒரு கருத்தாக உண்மையாகவே பிஸ்னஸ் நோக்கி இந்த படத்தை பண்ணலை. இந்த படத்தை பண்ணது வெறும் உங்களுக்காக மட்டும்தான். அடுத்த வாய்ப்பு கிடைக்கும் கிடைக்காதுன்னு தெரியல. இந்த மேடை நான் யூஸ் பண்ணிக்கிறதுக்கு ஒரே விஷயம் என்னன்னா, இதில் ஒரு சோஷியல் அவேர்னஸ் விஷயத்த சொல்லியிருக்கோம். ஸோ அதுக்காக ஆச்சு கொஞ்சம் டைம் கொடுத்து பண்ணுங்க. Thank you so much.
மிக்க நன்றி. அடுத்தது நீங்க எல்லா
அனைவருக்கும் வணக்கம். படத்துடைய ட்ரெய்லர் பார்த்தோம், சாங் பார்த்தோம். அதோடைய லிரிக்கோடைய வரிகள் நிறைய இருக்குது. அதில் ஒரு சின்ன என்னுடைய வரிகள் நான் சொல்கிறேன். அது அந்த படத்துடைய டைட்டிலுக்கு ஈக்குவலாக இருக்கும். மலரே ஓ மலரே, உன்னை காண ஓடோடி வந்தேன், நீ காற்றோடு காணாமல் போனால் இந்த ஏழையின் உள்ளம் தாங்காதடி. மனம் விட்டு பேச துடித்தேன், அந்த மலரை பறிக்கச் சென்றேன். காற்றும் புயலும் வந்தது, என் மலரை அடித்துச் சென்றது. ஓடோடி பார்த்தேன் மறைந்தது, என் கண்களோ காண துடித்தது. அதுபோல இந்த படத்துடைய டைட்டில் இருக்கு, நெஞ்சம் பொறுக்குதில்லையே. நிச்சயமா இந்த படம் வெற்றி அடையணும். குறிப்பாக மியூசிக் டைரக்டர் புது இன்ட்ரடக்ஷனு, எந்த மியூசிக் டைரக்டரையும் கீபோர்டிஸ்டாக ஒர்க் பண்ணலன்னாரு, ஸ்ட்ரைட்டாக வந்திருக்காரு. பட் அந்த மியூசிக்கில் ஒரு சின்ன வலி இருக்குது. நிச்சயமாக எம்எல் சுதர்ஷனுக்கு இந்த படம் ஒரு பெரிய வெற்றியாக அமையும்னு எல்லாம் வல்ல இறைவன் வேண்டிக்கிறேன். அதே மாதிரி என்னுடைய நண்பர் புதுசாக ஒரு ஃபர்ஸ்ட் ஃபிலிம் பண்ணியிருக்காரு. இன்ஷால்லா இந்த படம் மிகப்பெரிய அளவில் வெற்றி அடையணும், இருவருக்கும் வெற்றி அடையணும்னு எல்லாம் வல்ல இறைவன் கிட்ட கேட்டு வணங்கிக்கிறேன். நன்றி.
வண வணக்கங்க. இந்த படம் வெற்றி பெறணும். இந்த சிறு படங்களுக்கு தயாரிப்பு சங்கம் நாங்கள் முடிவு பண்ணியிருக்கோம். ஓடிடி பிளாட்ஃபார்ம் பற்றி பேசிகிட்டு இருக்கோம். நிச்சயமாக இந்த படத்துக்கு என்னால் முடிஞ்ச தயாரிப்பு சங்கம் முடிஞ்ச உதவியை நான் பண்ணுவோம். ஏன்னா ஒரு படம் எடுக்கிறது எவ்வளோ கஷ்டம், சின்ன படம் எடுக்கிறது எவ்வளோ கஷ்டம் எனக்கு தெரியும், எடுத்திருக்காரு. ரெண்டாவது அண்ணன் வெளியே போகணும், அவருக்காக அந்த படம் வெற்றி பெற வாழ்த்துறேன். நன்றி, வணக்கம்.
துல்லியமாக தினசரி நடப்பு நிகழ்வுகளையும் கல்வி, விளையாட்டு, அரசியல், வாழ்க்கை முறை, மருத்துவம், தொழில்துறை, சினிமா, பொழுதுபோக்கு போன்ற பல்வேறு நிகழ்ச்சிகளையும் உடனுக்குடன் காண captain TV மற்றும் Captain News சமூக வலைத்தள பக்கங்களோடு இணைந்திருங்கள். உங்கள் வணிகத்தை captain TV மற்றும் Captain News இல் விளம்பரத்தின் மூலம் மேம்படுத்த விருப்பமா? உடனே கீழே கொடுக்கப்படும் எண்ணிற்கு தொடர்பு கொள்ளுங்கள்.